கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
என் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி மகிழ்கின்றேன். அன்பானவர்களே, கடந்து சென்ற ஆண்டை, நாம் நடந்து வந்த பாதையை மறந்துவிடக்கூடாது. மாறாக அதை என்றும் நம் நினைவில் கொள்வது, அதில் அரங்கேறிய பல்வேறு நிகழ்வுகளை, மகிழ்ச்சிகளை, துன்பங்களை நினைவு கூர்வது முக்கியமானது. எகிப்தில் அடிமைகளாயிருந்த இஸ்ராயலரின் வாழ்விலே விடுதலை பயணம் ஒரு திருப்பு முனையாய் அமைந்தது. அவர்கள் உரிமை வாழ்வில் நிலைத்திருக்க வேண்டுமெனில் அந்நிகழ்வை அவர்கள் தொடர்ந்து நினைத்து பார்க்க விழாவாக கொண்டாடி மகிழ வேண்டியிருந்தது. விடுதலை வழங்கிய கடவுளை மறத்தல், அவர் ஆற்றிய அரும்பெரும் செயல்களை மனதில் இருந்து அகற்றுதல் மாபெரும் குற்றமாக கருதப்பட்டது. கவனமாயிருங்கள். உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயங்களில் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுமையும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம் என்று இணைச்சட்டம் 4:9 கூறுகிறது. விடுதலை நாயகன் இயேசுவின் சொல் செயல் அனைத்தையும் நினைவு கொண்டு வாழ்வாக்குவது எங்கள் ஒவ்வொருவருக்கும் இன்றியமையாதது. என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். இதை நினைவாகச் செய்யுங்கள். நம் ஊற்றுக்களுக்கு திரும்பிச் செல்லும் போதுதான் நம் தொடர் பயணத்தில் முன்னேறிச் செல்ல தெளிவும் தெம்பும் பிறக்கும். இக்கட்டத்திலே கடந்த காலத்தின் கசப்பான நிகழ்வுகள் நம்மை கலங்கடிக்கலாம். வருங்காலம் எவ்வாறு இருக்குமோ, புலர்ந்துள்ள புத்தாண்டில் என்ன நிகழுமோ என்றெல்லாம் நாம் கவலைக்கு உள்ளாகலாம். கடந்த ஆண்டில் நம்மை கைப்பிடித்து வழிநடத்திய கடவுள் இந்த ஆண்டில் நம்மை கைவிட்டு விட மாட்டார் எனும் ஆழமான நம்பிக்கை இருந்தால் நமது வாழ்க்கை பயணம் வெற்றியடையும். எனவே நம்பிக்கையோடு புத்தாண்டை வரவேற்போம். புத்தாண்டுக்கான நம் திட்டங்கள் என்ன? நம் கனவுகள் யாவை? இறைவாக்கினர்கள் போன்று மாற்றிச் சமுதாயம் பற்றிய கனவுகளை, இயேசுவை போன்று இறையாட்சி கனவுகளை சுமந்தவர்களாய் புத்தாண்டில் அடியெடுத்து வைப்போம். இறையாசீர் உங்களோடு என்றும் இருப்பதாக. உங்கள் அன்புக்குரிய அருட்தந்தை யா. ரமேஷ் அமதி. மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவாண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். இன்னொரு புதிய ஆண்டை எமக்கு தந்திருக்கிறீர், நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவி தரலாம். எங்களுடைய குடும்ப வாழ்வு, எங்கள் தொழில்துறைகள், பிள்ளைகளுடைய கல்வி செழித்தோங்கச் செய்திடலாம். நாம் என்ன நேர்ந்தாலும் உம்மில் ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழவும், நீர் இருக்கிறீர் என்ற எண்ணத்தில் நல்லவற்றை நினைக்கவும் நல்லவற்றை செய்யவும் கற்றுத்தாரும். ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதும் அனைத்து தீமைகளிலிருந்தும் நாம் விடுபட்டு, துன்பங்களில் இருந்து விடுபட்டு நன்மைகளை நோக்கி செல்ல எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகம் ஊறும் உனதன்பை புரியாமலே. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடும் தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா.